ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 16.12.2023 சனிக்கிழமை அன்று வாய்க்காப்பட்டறை மற்றும் வெங்கடாஜல காலனி ஆகிய பகுதிகளில் போர்வைகள் சுமார் 40 நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் வழங்கப்பட்டது. இந்த போர்வை தானத்திற்கு பொருள் உதவி புரிந்த அனைவரும் நீடு வாழவும், அவர்கள் மேற்கொள்கின்ற அனைத்து காரியங்களும் வெற்றி பெறவும் மற்றும் அவர்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ நவகோடி சித்தர்கள் திருவடி பணிந்தும் முருகப்பெருமான் திருவடி பணிந்தும் வேண்டிக் கொள்கின்றோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத், அலைபேசி எண் 7871399100. நன்றி, வணக்கம்.
கலியுகதவசியே கருணை.